பொள்ளாச்சி நகரமே மழையினால் காற்றினால் குளிர்ந்து மகிழ்ச்சி ஊட்டுவது போல இந்த புத்தக வெளியீட்டு விழாவும் சிற்பி அறக்கட்டளை விருது வழங்கும் விழாவும் நம்ம நெஞ்சையெல்லாம் மகிழ்ச்சியில் மிதக்க வைக்கிறது என்கிற இந்த நினைவுகளோடு இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய டாக்டர் PK Krishnaraj Vanavarayar அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியில் பரிசு பெற இருக்கக்கூடிய 2023ஆம் ஆண்டு விருதுகள் வாங்கக்கூடிய கவிஞர் பிருந்தா சாரதி அவர்களுக்கும், கவிஞர் கே. வசந்தகுமாரன் அவர்களுக்கும், 2024ஆம் ஆண்டு விருதுகள் பெறக்கூடிய கவிஞர் அமுதபாரதி அவர்களுக்கும், கவிஞர் நாவே அருள் அவர்களுக்கும், சிற்பி இலக்கிய பரிசு பெறும் கவிஞர் புன்னகை பூ ஜெயக்குமார் அவர்களுக்கும், பதிப்பியல் வித்தகர் விருது பெறும் திரு ராம குருமூர்த்தி அவர்களுக்கும், வாழ்த்துரை வழங்க இருக்கக்கூடிய தோழர் நந்தலாலா அவர்களுக்கும், இந்த விழாவுக்கெல்லாம் அடிப்படையாக இருக்கக்கூடிய பத்மஸ்ரீ கவிஞர் சிற்பி அவர்களுக்கும், தமிழகத்திலிருந்தும் சென்னையிலிருந்தும் விழுப்புரத்திலிருந்தும் என்று பல்வேறு நகரங்களிலிருந்து வந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற நாஞ்சிநாடன் உட்பட நம்முடைய விஜயா அண்ணாச்சி உட்பட எல்லோருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாவற்றுக்கும் மேலாக நம்முடைய வானவராயர் சொன்னது போல இந்த கல்லூரியினுடைய வளரும் தலைமுறையாக இருக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையிலே இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதில் நான் பெரிதும் பெருமைப்படுகிறேன். கிட்டத்தட்ட 29 ஆண்டுகள் இந்த பரிசு கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அநேகமாக நானும் இந்த 29 ஆண்டுகள் குறைந்தது 25 ஆண்டாவது தவறாமல் இங்கே வந்திருப்பேன். அந்த அளவில் 77இல் என்னுடைய ஒட்டுப்பொருள் கவிதை தொகுப்பு வந்த காலம் தொட்டு கடந்த 50 ஆண்டுகளாக கவிஞர் சிற்பியினுடைய நானும் அவர் கவிதைகளினுடைய சிற்பியினுடைய என்பதை விட அவருடைய எழுத்துக்களினுடைய நானும் பயணித்து கொண்டிருக்கிறேன்.
இன்றைக்கு அவருடைய புத்தகத்தை வெளியிடக்கூடிய ஒரு பெரிய பேற்றினை எனக்கு வழங்கியிருக்கிறார். அதுக்கு உண்மையிலே அவருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்ள ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. இன்னொன்று, இந்த நிகழ்ச்சியில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியான ஒன்று, தலைமை தாங்கி நடத்தக்கூடிய டாக்டர் PK Krishnaraj வானவராயருடைய பேச்சு போன ஆண்டு 2 தடவை நான் கோவையில் நம்ம மாராப குருசாமி அவர்களுடைய நூற்றாண்டு விழா நடந்தது. அதற்கும் அவர்கள்தான் தலைமை தாங்கி பேசினார்கள். பிறகு கோவையில் பே. தூரன் அவர்களுடைய நூற்றாண்டு விழா நடந்தது. அதற்கும் அவர்கள்தான் தலைமை தாங்கி பேசினார்கள். பல கூட்டங்களில் அவர் பேச்சை கேட்டிருக்கிறேன். ஆனால் இன்றைக்கு பேசுகிற மாதிரி கொஞ்சம் குறைந்த அளவு தான் பேசுவார்கள். ஆனால் அதிலே ஒரு நயம் இருக்கும், ஒரு நீரோடை மாதிரி ஒரு அழகான நடை இருக்கும், லேசாக ஒரு கிண்டல் இருக்கும், அற்புதமான ஒரு பேச்சு. ஆனால் அந்த நூற்றாண்டு விழா 2 விழாவிலையும் கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துக்கு மேல், முக்கால் மணி நேரத்துக்கு மேல் அவர் பேச்சை கேட்டு மெய்மறந்து நான் கேட்டுக்கொண்டிருந்திருக்கிறேன். அப்படி ஒரு அற்புதமான, அவர் அரசியலுக்கு வந்திருந்தால் அந்த எங்கேயோ போயிருக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான பேச்சாளர். மிகப்பெரிய ஒரு அவருடைய பேச்சினுடைய கூடவே தெரியும் அவர் எவ்வளோ பெரிய வாசகராக இருக்கிறார், அப் டு டேட்டாக எவ்வளோ பெரிய வாசகராக இருக்கிறார் என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ளலாம். இன்றைக்கு அவர் தலைமையில் இந்த புத்தகத்தை, கவிஞர் அண்ணனுடைய புத்தகத்தை வெளியிடுவதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். பேசும்போதல்ல, நேற்று வந்ததிலிருந்தே கவிஞர் அவர்கள், பத்மஸ்ரீ கவிஞர் அவர்கள் சொல்லிக்கொண்டு இருக்கிறார், பஞ்சு கொஞ்சமாக பேசுங்க, கொஞ்சமாக பேசுங்க, நிறைய பேசுகிறாதீங்க, நேரம் ரொம்ப முக்கியம் அப்படி. ஏன்னா அவருக்கு தெரியும், நாங்கெல்லாம் 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் வகுப்படுத்து பழக்கப்பட்ட ஆட்கள், நம்ம நிறைய பேசிவிடக்கூடாது என்று பயந்து பயந்து சொல்லியிருக்கிறார். நான் ஒரு 15 நிமிடம் தான், வேறு ஒன்றுமே இல்லை, 15 நிமிடத்தில் நான் முடித்துக்கொள்வேன். கவிஞர் சிற்பி அவர்களுடைய வாழ்க்கை பயணம் என்பது, அவருடைய எழுத்து பயணம் என்பது சுருக்கமாக சொல்ல சொன்னால், நம்முடைய வள்ளுவர் நெறிப்பட்ட, வள்ளுவர் வழிவந்த ஒரு அறநெறிப்பட்ட அறம் சார்ந்த ஒரு எழுத்து முறை, ஒரு வாழ்க்கை முறை. அவருக்கு அந்த எழுத்து முறைக்கும் வாழ்க்கை முறைக்கும் எந்த வேறுபாடுமே கிடையாது. எனவே இந்த தமிழருடைய இந்த மெய்யியல், இந்த தத்துவ மரபு இருக்குல்ல, அறநெறி மரபு, அறம் சார்ந்த அறம் என்பதும் தர்மம் என்பதும் ஒன்றல்ல. ஆனால் தமிழருடைய அறம் என்பது தாய் பட்டினியாக கிடக்கும்போது கூட அறம் தவறக்கூடாது என்கிற ஒரு நெறியை கடைப்பிடிக்கக்கூடிய ஒரு காந்திய நெறி. அப்படிப்பட்ட அந்த நெறி வாழ்க்கை தான் அவருடைய எல்லா எழுத்துக்களையும் நீங்கள் பார்க்கலாம். இப்பொழுது அவர் 88 வயசில் இந்த நறுவிழி என்கிற இந்த நூலையும் அவர் வெளியிட்டிருக்கிறார். அது முகநூலில் அவர் தொடர்ந்து எழுதினது. முகநூலில் வரும்பொழுது நான் அப்பப்போ அவர் கவிதைகளை வாசித்திருக்கிறேன். நான் மொத்தமாக தொகுத்து கவிஞர் சிற்பி அவர்கள் பஞ்சு இந்த முகநூலில் எழுதின இந்த நூட்களை, இந்த கவிதைகளை தொகுத்து வெளியிடலாமா, புத்தகமாக்கி வெளியிடலாமா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்தை தெரிந்து கொண்டு தான் நான் அதை செய்யலாம்னு நினைக்கிறேன்னு சொன்னார். நான் அப்போ தான் சொன்னேன், 88 வயசில் இந்த வார்த்தைகளோடு நீங்கள் விளையாடுகிற இந்த விளையாட்டுங்கிறது தமிழில் பார்க்க முடியாத ஒன்று. ஆனால் நீங்கள் அந்த கவிதைகளில் வரக்கூடிய அந்த வார்த்தையினுடைய வீச்சும் புது புது உத்திகளும் ரொம்ப பிரமாண்டமாக இருக்கிறது. நீங்கள் கட்டாயம் அதை வெளியிட வேண்டும் என்று நான் சொன்னபோது உடனே அதுக்கு ஒரு முன்னுரையும் நீங்கள் எழுதிவிடுங்கள் என்று சொன்னார். முன்னுரையும் எழுதினேன். எழுதி அனுப்பின பிறகு ஆனால் அவர் இந்த நறுவிழி என்பது அந்த புத்தகத்தினுடைய தலைப்பு என்று சொன்னார். நான் யாருக்கும் புரியாத நறுவெளி என்றால் எனக்கே புரியலை, உண்மையை சொல்ல நறுவெளி என்றால் எனக்கே தெரியலை. எங்கள் பக்கத்தில், நான் என்னுடைய சொந்த ஊர் வந்து ராஜபாளையம் பக்கம், ராஜபாளையத்து பக்கத்தில் புத்தூர்னு ஒரு கிராமம். கிட்டத்தட்ட இந்த மாதிரி அவர் மாதிரியே விடுமுறை நாட்களில் மலைகள்லையும் காடுகள்லையும் ஆற்று படுக்கைகள்லையும் தேவி ஆறு என்று மேற்கு தொடர்ச்சி மலையிலேருந்து ஓடக்கூடிய ஒரு ஆறு, அதுகளை சுற்றிக்கிட்டு அலைஞ்சவன் தான். இந்த பழம் அங்கேயும் கிடந்திருக்கும் ஆற்று படுக்கைகளில். ஆனால் எனக்கு அந்த பழத்து பேர் தெரியல. அது பிறகு நான் கூகுளில் தேடினேன். கூகுளில் தேடும்போது அதுக்கு மூக்குச்செடி பழம் அவனு போட்டிருந்தான். மூக்குச்செடி பழம்னு இருக்குதுன்னு இந்த பேரை எப்படி எடுத்துக்கிடுவாங்க? நீங்கள் இந்த கவிதையை குறித்து என்ன நினைக்கிறாங்கன்னு தெரியலையே. எப்பவுமே ஒரு தலைப்பு வந்து ஒரு கவிதையின் உள்ளடக்கத்தை வேறு பக்கமாக திசை திருப்பி விடக்கூடிய வாய்ப்பெல்லாம் இருக்குது. என்ன நான் அப்படி சொன்னேன். ஆனால் அவர் அதுதான் தம்பி நறுவெளி தான். இப்போ நிறைய தலைப்புகளை கூட நான் கூட இந்தந்த தலைப்பை வைக்கலான்னு சொன்னேன். எல்லாத்தையும் புறத்திலிட்டு நறுவெளி என்று தான் வைத்தார். அதில் இதை பற்றி கவிஞர் பழமலையிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன். அவர் ஒரு கிராமத்து கவிஞர். நகரத்தில் விழுப்புரத்தில் வாழ்ந்தாலும் ஒரு கிராமத்து மனிதராகவே இன்னும் தன்னை தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆளுமை. எனவே அவர்கிட்ட பேசும்போது அவர் ஏற்கனவே கவிஞர் பேசியிருப்பார் போலுக்கு, நீங்கள் அந்த புத்தக வெளியீட்டு விழாக்கு போகிறீங்க போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னார், எங்கள் பக்கம் அதுக்கு வந்து விருசம்பழம் என்று சொல்லுவோம் விழுப்புரம் பக்கம் என்று இன்னொன்று சொன்னார். அது வந்து அதுக்கு மரமேறி பழம்னு ஒன்று இருக்குதான். அந்த பழம் விழுந்துச்சுன்னா அந்த இடத்துல பசை மாதிரி இருக்குமா, அந்த பழத்தை அந்த மரத்திலே ஒட்டிக்கிடுமா. அதனால் கிராமத்து மக்கள் மரம் ஏறி பழம் என்று சொல்லுவார்கள் என்று அவர் அதை ரொம்ப ரசித்து சொன்னார். நல்லா தான் இருக்கும், நல்லா ருசியாக இருக்கும் அப்படின்னு சொன்னார். பிறகு அதில் முக்கியமானது என்னென்னா, பல ஊரில் பல விதமான பேர் இருக்குன்னு கூகுளில் போட்டிருக்கான். மூக்குச்சளி பழம், பிசினி பழம், விரியன் பழம், விசிறி பழம், பிறகு ஒட்டு ரசம் பழம், ஒட்டு பழம், அழிஞ்சியல் பழம், பசைக்காய், நறுவள்ளி பழம் என்று பலவிதமாக ஒவ்வொரு ஊர்லேயும் இந்த பழத்திற்கு வெவ்வேறு பேர் இருக்கிறது. கிட்டத்தட்ட சுண்டக்காய் மாதிரி இருக்குது. நான் கூகுளில் கூட அந்த அண்ணன்ட்ட அந்த படத்தை காட்டினேன், அந்த பழத்தினுடைய படத்தை காட்டினேன். முக்கியமானது என்னென்னா, இது ஒரு முக்கியமான மருத்துவ குணமுக்க ஒரு மூலிகை செடியாக இந்த பழமும் அந்த செடியும். இதை சாப்பிடும் பொழுது மனதில் இருக்கக்கூடிய இரத்த அழுத்தங்கள் குறையும், உஷ்ணங்கள் குறையும், மலச்சிக்கல் குறையும், குடல் புழுக்கள் அழிந்துவிடும், புற்றுநோய் செல்லை அழிக்கும், இரத்தத்தை தூய்மைப்படுத்தும், மூட்டு வலிக்கு இருக்காத. அம்மா வந்திருக்கிறாங்க, அம்மாவுக்கு மூட்டு வலின்னு சொல்லி கவிஞர் கூட யாரோ சந்திக்கும் போது சொன்னார், அம்மாவுக்கா முடியலை, மூட்டு வலி ரொம்ப இருக்குது, வர்றாங்களோ என்னமோன்னு சொல்லிக்கிட்டு இருந்தார். இப்படி வராமல் இருப்பாங்கன்னு நினச்சிக்கிட்டார். அந்த அம்மாவுக்கு மூட்டு வலி இருக்கிறதுனால தான் இந்த ஆண்டு கிட்டத்தட்ட 29 ஆண்டுகளாகவும் வந்த விருந்தினர்களுக்கு காலையில் கவிஞருடைய வீட்டில் தான் காலை டிஃபன் இருக்கும். இந்த தடவை தான் இல்லை. அதுக்கு அம்மாவுடைய உடம்பு அவ்வளவு பலவீனமாக போய்விட்டது என்று தெரிந்து கொண்டேன் நான். எனவே அந்த மூட்டு வலிக்கு கூட இந்த நறுவிலி வந்து ரொம்ப பயன்படுமா. எனவே கவிஞர் இதெல்லாம் நினச்சி தான் ஒரு கவிதைக்கும் இத்தனையும் உண்டு. இந்த நறுவெளியில் இருக்கக்கூடிய இந்த கவிதைகளுக்கும் இந்த மூலிகைக்கு இருக்கக்கூடிய அத்தனை சக்திகளும் இந்த நறுவெளியிலே தொகுத்திருக்கக்கூடிய இந்த கவிதைகளுக்கும் உண்டு. நம்முடைய வலிகளை போக்கக்கூடிய அற்புதமான கவிதைகள், புற்றுநோய் செல்களை போக்கக்கூடிய அற்புதமான கவிதைகள் என்பகிற போது எண்ணி பார்க்கும்போது ரொம்ப பொருத்தமான பெயர், கவிதைக்கு இருக்கக்கூடிய அத்தனை குணமுடைய ஒரு மூலிகையின் பெயர் ரொம்ப சிறப்பான பெயர் என்று நானும் உணர்ந்தேன். அந்த அந்த கவிதையை இப்போ மட்டும் நான் வாசிக்கிறேன். அந்த கவிதையில் எப்பவுமே கவிஞர் சிற்பியிடம் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு குணத்தை சொல்ல வேண்டும். நான் அவர் நிலவு பூ தொடங்கி கிட்டத்தட்ட 30 தொகுப்புகள், கவிதை தொகுப்புகள் வெளியிட்டிருக்கிறார். இத்தனை 50 ஆண்டுகள், அரை நூற்றாண்டுகளாக இந்த கவிதை பிசாசோடு தான் அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அந்த அளவுக்கு அது படுத்தும். கவிதையோடு வாழ்தல் என்பது பாம்போடு உடன் உறைந்தற்று என்று வள்ளுவர் சொல்வது மாதிரி தான். அது எல்லா விதமான வழியையும் கொடுக்கும். அப்படி வாழ்ந்திருக்கிறார். காரணம், அவர் ஒரு செயற்பாட்டாளர், வெறுமனே கற்பனை உலகத்தில் வாழ்கிறவர் அல்ல கவிஞர் சிற்பி. அதற்கு ஒரு 2 எடுத்துக்காட்டு மட்டும் சொல்லிவிட்டு நான் அந்த கவிதையை வாசித்து விட்டு நான் சீக்கிரம் முடிச்சிடுறேன். இன்னும் ஒரு 6 நிமிஷம் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா அவர் கலை இலக்கிய பெருமன்றத்தில் செயல்பாட்டாளராக பணியாற்றியிருக்கிறார். அதே மாதிரி ஆசிரியர்கள் போராட்டங்களில் முன்னின்று நடத்தியிருக்கிறார். எல்லாவற்றுக்கும் மேலாக தமிழ் வழி கல்வியை வலியுறுத்தி 100 பேர் பொள்ளாச்சியில் உண்ணாவிரதம் இருந்தபோது அந்த 100 பேரில் ஒருவராக அவரும் உண்ணாவிரதத்தில் கலந்து கொண்டவர். சும்மா எழுதிவிட்டு இப்போ வெளியே நின்று கொண்டு வேடிக்கை பார்ப்பவர் அல்ல, அது உள்ளுக்குள்ளேயே அதில் செயல்பாட்டாளராக இருக்கிறார். அதே மாதிரி அவர் கிட்டத்தட்ட 28 ஆண்டுகள் இந்த கல்லூரியில் இந்த கல்லூரியில் பணியாற்றி இருக்கிறார். 38 ஆண்டுகள் அவருடைய மொத்த சர்வீஸில் 28 ஆண்டுகள் இந்த கல்லூரிக்காக அவர் பலவிதமான பணிகளை செய்திருக்கிறார். 10 ஆண்டுகள் பாரதியார் பல்கலைக்கழகத்தில் வேலை பார்த்துருக்கிறார். 10 ஆண்டுகள் தான். அங்கேயும் நிறைய புது திட்டங்களை கொண்டு வந்து புதுசான கல்வி முறைகளை கொண்டு வந்து PhD மாணவர்களை, இளங்கலை மாணவர்களெல்லாம், இளமுனைவர் பட்ட மாணவர்களெல்லாம் உருவாக்கியிருக்கிறார். எல்லாவற்றுக்கும் ஒன்று சொல்லுகிறேன், ரொம்ப அந்த அவர் எவ்வளவு செயல்பாட்டாளர் இருக்கிறத பளிச்சுன்னு தெரியக்கூடிய ஒன்று, சாகித்ய அகாடமியில் அவர் 2 முறை அவர் சாகித்ய அகாடமியினுடைய நிர்வாக குழுவில் இருந்திருக்கிறார். நாங்கள் சாகித்ய அகாடமி, நான் 2003லேருந்து 2008 வரைக்கும் நான் சாகித்ய அகாடமியினுடைய பொதுக்குழு உறுப்பினராக இருந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி, நாங்கள் போகிறதுக்கு முன்னாடி இவர் நீலபத்மநாபன், உங்களுக்கு தெரிந்திருக்கும் நாவலாசிரியர் நீலபத்மநாபன், நாங்கள் போகிறதுக்கு முன்னாடி அவர் அந்த சாகித்ய அகாடமியினுடைய நிர்வாக குழுவில் இருந்தார். அவர் என்ன பண்ணார், சாகித்ய அகாடமி 1972 வெளியிட்ட டாக்டர் மூவாவோட இலக்கிய வரலாறு தான் திரும்ப திரும்ப பதிப்பிச்சுக்கிட்டு இருக்கு.
கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான காப்பீஸ் அடித்து விற்றுக்கிட்டு இருக்கு. மாணவர்கள் அதைத்தான் வாங்குறாங்க. ஆனால் அதில் பார்த்தீங்கன்னா புதுக்கவிதை பற்றி ஒரு சாப்டர் கூட இருக்காது, அவ்வளவு பழைய இது. அதனால் நீங்கள் புதுசாக ஒன்று எழுதணும்னு நீலபத்மநாபன் அங்கே கேரளாவில் ஒரு விதமாக ஒரு இலக்கிய வரலாறு எழுதியிருக்காங்க. எப்படின்னா ஒரு ஆசிரியர் எழுதுறதில்ல, ஒவ்வொரு டாபிக்ஸாக பிரித்து கொடுத்து அந்த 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 கமிட்டியில் நான்லாம் ஒரு உறுப்பினர். அந்த அந்த டாப்பிக்கில் கட்டுரை வாங்கணும். அப்போது ஒரு 100-150 எழுத்தாளர்கள் கட்டுரை எழுதுவாங்க. இலக்கிய வரலாறு ரொம்ப செழுமையாக இருக்கும், ஒரு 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 விதமான பன்முகத்தன்மை இருக்கும். ஆடியா கொடுத்து அதுக்கு அப்போது கோபிச்சந்த நாரங்குன்னு இருந்து ஒப்புதலை வாங்கியாச்சுது. அவர் 5 ஆண்டு இருந்தார். அவரால் முடிக்க முடியாமல் அவர் காலம் ஓடிடுச்சு. கட்டுரை வாங்க முடியாது நம்ம ஆளுகிட்ட. அதுக்கு பிறகு பாலா வந்தார், கவிஞர் பாலா தெரியும். அதில் தான் நான் அப்போ பொதுக்குழு உறுப்பினராக இருக்கிறேன். நாங்கள் 5 ஆண்டு பலவிதமான மீட்டிங் நடத்தினோம். கட்டுரைகளை வாங்கி ஒழுங்குபடுத்துறது, கட்டுரை திருப்பி அனுப்புறது, நல்லா இல்லை நல்லா எழுதி அனுப்புங்கன்னு அனுப்புறது, பிழைகளை போடுறது, திருத்தம் போடுறதுன்னு சொல்லி நானும் தீசு நடராஜன் கிரிட்டிக்கு, அவரும் அந்த கமிட்டியில் இருந்தார். நாங்கள் 5 ஆண்டு முயற்சி பண்ணியோம், பாலாவாலையும் கொண்டு வர முடியல. பாலாவுக்கு பிறகு மறுபடியும் 2வது முறையாக கவிஞர் சிற்பி அவர்கள் பொதுக்குழு, அது சாகித்ய அகாடமியினுடைய நிர்வாக குழுவில் வந்து சேர்ந்தார். அவர் பீரியடில் தான் அந்த இலக்கிய வரலாறு வெளிவந்தது. நினச்சி பாருங்க, கிட்டத்தட்ட 15 ஆண்டுகள் கழித்து அவர் வந்த பிறகுதான் அதை ஒழுங்குபடுத்தி எல்லாரையும் விரைவுபடுத்தி கிட்டத்தட்ட 2000, அது பெரிய, நீங்கள் பார்த்துருப்பீங்க, 2500 பக்கம், 3 பகுதியாக, சங்க இலக்கியம், இடைக்கால இலக்கியம், இன்றைக்கி தற்கால இலக்கியம்னு சொல்லி 3 பகுதியாக கொண்டு வந்தார். நான் உண்மையிலேயே ரொம்ப வியந்து போனேன். ஒரு 5 ஆண்டுக்குள்ளே அவருடைய காலகட்டத்தில் இவ்வளோ பெரிய பணியை செய்திருக்கிறார். அப்படி ஒரு பெரிய சாதனையாளர். அவருடைய இந்த அதாவது நான் ஒரு கவிஞர்கள் சாதனையாளர்களாகவும் இருக்க வேண்டும், வெறுமனே கவிதை எழுதுவதோடு மட்டுமல்லாமல் சாதனையாளர்களாகவும் இருக்க வேண்டும் என்கிறதுக்காக சொல்கிறேன். அப்படிப்பட்ட அந்த கவிஞர் எழுதின ஒரு கவிதை நறுவிலி கவிதை மட்டும் சொல்லிட்டு அடுத்த நான் அவருடைய உழவனின் பாடல் அது சொல்லி, அது ஒரு இதுதான். நறுவிலி பாடலில் கேட்டதுண்டோ தமிழர்களே இந்த சொல்லை, தொண்டுப்பட்டி பல பொருள் ஒரு சொல் தொண்டு, அவற்றுள் ஒரு பொருள் கொண்டது தொண்டுப்பட்டி. அதாவது முன்னொரு காலம் தோட்டத்தில் மேயும் திருட்டு ஆடு மாடுகளை தண்டிக்க கிராமங்கள் தோறும் இருந்த சிறைச்சாலையின் பெயர் தொண்டுப்பட்டி. அபராதம் கட்டி தான் மீட்க வேண்டும் அதன் உரிமையாளர்கள். எங்கள் ஊரில் இருந்த தொண்டுப்பட்டியை சிறுவர்கள் சுற்றி சுற்றி வருவோம். அங்கே இருந்த நறுவிலி மரத்தின் சுவையான பழங்களுக்காக.
மணத்தக்காளி போல் சின்னஞ்சிறியவை, செம்பழுப்பு நிறம், அமுது தோற்கும் சுவை. இச்சுவை நுகர்ந்திருந்தால் இந்திரலோகமாலும் அச்சுவை பற்றி நினைத்திருக்க மாட்டார் தொண்டரடிப்பொடி ஆழ்வார். நாக்கில் பட்டதும் பசக்கென்று ஒட்டிக்கொள்ளும், துப்பினால் போகாது. அந்த பழத்தின் குணம். நாக்கில் பட்டதும் பசக்கென்று ஒட்டிக்கொள்ளும், துப்பினால் போகாது, விரலால் தொட்டால் வராது, விழுங்கவும் முடியாது, தானாகவே கரைவதே இதன் விதி. இந்த கவிதைகளும் அப்படித்தான். இந்த நறுவிலி பழம் தான். இந்த கவிதைகள் தானாகவே கரையும், நமக்குள்ளே தானாகவே கரைவதே இதன் விதி. என்னுடைய நாவின் சுவைக்கு எல்லை விடாது பற்றி கொள்ளும் நறுவிலி என்ற இந்த நெகரிலி பழம்தான். அவ்வளோ இந்த மாதிரியான சுவைக்கு எல்லை வேறு கிடையாதுங்கிறார். நெகரிலி இதுதான். எப்படிப்பா என் அன்னை மொழி தமிழை போல சுவைக்கு என்றால் என் அன்னை மொழி தமிழை போல. அவர் ரொம்ப தமிழ் பற்று மிக்கவர். பார்த்தீங்கன்னா ஒரு தடவை புதுச்சேரிக்கு வந்தபோது மீனாட்சியை பார்ப்பதற்காக ஆரோவில் போகிறோம். போகும்போது காரில் சொல்லிக்கொண்டு வர்றார், பல இரவுகளை என்னால் இந்த தமிழர்களை நினச்சி என்னால் தூங்க முடியறதில்ல. இந்த தமிழர்கள் ஏன் இவ்வளவு ஒற்றுமை இல்லாமல் கிடக்கிறாங்க, இப்படி சிதைஞ்சு போகிறாங்க, சீரழிஞ்சு போகிறாங்க, பல இரவுகள் தூங்காமல் கிடந்திருக்க பஞ்சு. அப்படி ஒரு அந்த கவிதையை எப்படி கொண்டு வந்து முடிச்சிருக்கார் பாருங்க. இப்படி அற்புதமான கவிதைகள் நிறைந்தது இந்த நறுவிழி. அடுத்து அந்த சச்சிதானந்தத்தினுடைய உழவனின் பாடல் என்ற மலையாளத்து கவிதைகளை மொழிபெயர்த்திருக்கிறார். சச்சிதானந்தன் கவிதைகளை ஏற்கனவே 3 தொகுப்பு அவர் வெளியிட்டிருக்கிறார். சச்சிதானந்தன் கவிதைகள்னு 1998 வெளியிட்டிருக்கிறார். கவிதை மீண்டு வரும் என்று 2001 வெளியிட்டிருக்கிறார். ஆளிலையும் நெற்றியும் ஆளிலையும் நெற்கதிரும் என்று 2015 வந்திருக்கு. பிறகு இப்பொழுது உழவனின் பாடல் என்று 2004 தொகுப்பு சச்சிதானந்தன் கவிதைகளை மட்டுமே நிறைய மலையாளத்திலிருந்து நாவல்கள், மற்ற கவிஞர்கள் சங்கரகுருப்பு என்ன நிறைய பேர் கவிதைகளை மொழிபெயர்த்திருக்கிறார். சச்சிதானந்தத்துக்கு மட்டுமே 4 கவிதை மொழிபெயர்ப்பு கொடுத்துருக்கிறார் என்றால் மலையாளத்தில் இன்றைக்கு ஒரு உலக கவிஞராக, மலையாளத்தில் எழுதக்கூடிய ஒரு உலக கவிஞராக போற்றப்படக்கூடிய மிக அற்புதமான ஆள் கவிஞர் நம்முடைய சச்சிதானந்தம் அவர்கள். அவர் எனக்கும் 5 ஆண்டு அவர் ஒவ்வொரு ஆண்டு சாகித்ய அகாடமியில் இருக்கும்போது அப்போ தான் அவர் தான் அப்போ சாகித்ய அகாடமியோட செயலாளர். ஒவ்வொரு ஆண்டு அவரை கூட பேசிட்டு வருவோம், நானும் பாலா எல்லாரும் போய். ரொம்ப இறுக்கமான ஒரு முகம்.
ரொம்ப பாறை போன்ற ஒரு முகம். அவர் சிரிச்சா எப்படி இருக்குன்னா, அந்த பாறை இலகி லேசாக அது சிரிப்பது மாதிரி தெரியும் எனக்கு. அவ்வளோதான், அவர் ரொம்ப பேசவே மாட்டார். அங்கே பொதுக்குழு கூட்டத்தில் கால் கால்னு கத்துவானுங்க பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு மாவட்ட ஒவ்வொரு மாநிலத்திலும் அவர் அமைதியாக உட்காந்துருப்பார். செயலாளர் ரொம்ப அற்புதமான மனிதர். அவர் இப்பொழுது திருச்சூரில் தான் இருக்கிறார். இப்போ அங்கே 17 ஆண்டுகள் டெல்லியில் வாழ்ந்து விட்டு உலகத்தில் இருக்கக்கூடிய பலவிதமான உலக கவிதை மாநாடுகளெல்லாம் கலந்து கொண்டு உலகத்தில் தன்னுடைய முத்திரையை பதித்து விட்டு இப்பொழுது திருச்சூரில் வந்து தங்கியிருக்கிறார். அவருடைய ஒரு கவிதை ரொம்ப நீங்கள் எல்லாரும் அவருடைய கவிதைகளை மொழிபெயர்க்க வேண்டும். இன்னொன்று நான் சொல்கிறேன், கவிஞர் சிற்பி வந்து கன்னடத்திலிருந்து மொழிபெயர்த்திருக்கிறார், ஆங்கிலத்திலிருந்து மொழிபெயர்த்திருக்கிறார், மலையாளத்திலிருந்து நிறைய மொழிபெயர்த்திருக்கிறார். நான் அவருடைய மொழிபெயர்ப்பை பற்றி அவருக்கு ஒரு இன்டர்வியூ எடுத்தேன் திசை எட்டுக்காக. அதில் நான் ஒரு கேள்வி கேட்டிருப்பேன், ஏன் பெரும்பாலும் மாப்பசானிலிருந்து புதுமைப்பித்தனிலிருந்து கானாசூர்லேருந்து எல்லாருமே வந்து மொழிபெயர்க்கிறாங்க படைப்பாளிகள். அவங்க படைப்பை அவங்க படைக்க வேண்டியதானே, ஏன் மற்றவங்க கவிதைகளை வந்து மற்றவங்க எழுத்துக்களை வந்து ஏன் மொழிபெயர்ப்பில் ஈடுபடுறாங்க அப்படி ஒரு கேள்வி கேட்டிருப்பேன். அதில் கேட்டுட்டு நான் ஒன்று சொல்லுவேன், தங்களுடைய மொழியை புதுப்பித்துக் கொள்வதற்கு தங்களுடைய மொழியில் இருக்கக்கூடிய போதாமையை கண்டு உணர்ந்து அதை புதுப்பித்துக் கொள்வதற்கு அந்த இடைவெளிகளை நிரப்பிக் கொள்வதற்காக இந்த மொழிபெயர்ப்பு பணியில் ஈடுபடுகிறார்களா என்று நான் ஒரு கேள்வி கேட்டிருப்பேன். மிகச் சரியாக சொன்னீர்கள் பஞ்சு, அதுதான் உண்மை. ஒரு படைப்பாளி எவ்வளவு அப்பட்டமாக தன்னுடைய மொழிபெயர்ப்பு பணிக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு பெரிய ரகசியத்தை ஒத்துக்கொள்கிறார் பாருங்க. இது பெரும்பாலும் அப்படி சொல்ல ஒத்துக்கொள்ள மாட்டாங்க. அப்படி ஒரு நேர்மை மிக்கவர். அவருடைய அந்த கவிதையில் அவர் ஒரே ஒரு கவிதையை மட்டும் நான் அவர் சச்சிதானந்த கவிதையினுடைய ஒரு கவிதை வாய்த்துவிட்டு நான் முடித்துக் கொள்ளுகிறேன், நேரம் ஆகி போச்சுது. காங்கிரீட்டுன்னு ஒரு கவிதை. நம்ம எப்படி இன்றைக்கு ஒரு காங்கிரீட் உலகத்துக்குள்ளே நம்ம அறியாமல் தலையை புதைத்து கொண்டோம். அவர் சொல்கிறார், மூக்குத்தி பூக்கள் எங்கே போயின, மஞ்சள் நிற கற்கள் பாவிய முற்றம் நோக்கி நான் உரத்த குரலில் கேட்கிறேன், மூக்குத்தி பூக்கள் எங்கே போயின, மேடாகி விட்ட குளம் விடை கூறவில்லை. குளமே இல்லை, எல்லாத்தையும் நிரப்பிட்டானுங்க, பிறகு அது எங்கே விடை கூறும்? மேடாக்கி விட்ட குளம் விடை கூறவில்லை. நதியின் குரல் அடங்கி விட்டது, நதியும் சலசல என்று ஓடவில்லை, நதியையும் அழிச்சாச்சு. வெயில் தலையில் வேகமாய் ஓங்கி அடிக்கிறது, நான் ஒரு கோடாரியாய் உருவாகும் வரை.
எப்படி ஒரு பயங்கரமான படிமம் பாருங்க. நம்மளை எல்லாரையும் கோடாரியாக மாற்றி கொண்டிருக்கிறது. எல்லாரும் சிதைந்து கொண்டு போயிருக்கிறோம். என் தெய்வமே, என் தெய்வமே, நீ மூக்குத்தி பூக்களை என்ன செய்தாய்? எப்படி டக்குன்னு ஒரு அப்பா போயிடுறாரு பாருங்க. அவர் தெய்வ நம்பிக்கையெல்லாம் இல்லாதவர். இங்கே தெய்வமே என்பது ஒரு ஆற்றாமையினுடைய வெளிப்பாடு, மொழி வெளிப்பாடு. எனவே என் தெய்வமே, என் தெய்வமே, நீ மூக்குத்தி பூக்களை என்ன செய்தாய்? ஆகாயம் இறங்கி வந்து பெரும் நகைப்பு செய்கிறது. நீ என் நிழல் மரங்களை என்ன செய்தாய்? மரங்களை நீ என்ன செய்தாய்? என் வயல்களை, வனப்பரப்புகளை, என் அருவிகளை, என் குருவிகளை நீ என்ன செய்தாய்? ஒரு காக்கை பறந்து இறங்கி வந்து என் தலையில் குட்டுகிறது. தலையில் காக்கை அடிக்கும், பார்த்துருக்கீங்களா? நானும் காக்கை அடி வாங்கியிருக்கேன். ஏன்னா அது பக்கத்தில் கூடு கட்டு, எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு தென்னை மரத்தில் கூடு கட்டுச்சுன்னா நான் மொட்டை மாடியில் நடக்கும்போது ஓங்கி வந்து அடிக்கும். ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அப்போது ஒரு காக்கை பறந்து இறங்கி வந்து என் தலையில் குட்டுகிறது. நெற்றியினூடே ரத்தம் ஒழுகி வீடு நோக்கி போய் பாயும் போது கேட்கிறேன், என் மூக்குத்தி பூக்கள் எங்கே போயின? வீடு இருந்த இடத்தில் வீடு இல்லை, இருக்கிறது காங்கிரீட்டில் கட்டப்பட்ட ஒரு கூக்குரல் மட்டுமே. நன்றி, வணக்கம்.